Hi friends, welcome to Mann Vaasam channel.
இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம Kara Sev தாங்க செய்ய போகிறோம். இப்போ நம்ம வீட்டில் விசேஷம் நடந்தது இல்லைங்களா, அந்த சமையல்காரர்கிட்ட கேட்டுட்டு அந்த மெஷர்மெண்ட்டோடு நான் உங்களுக்கு செய்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா அவங்க பார்த்திங்கன்னா ஒரு 5-5 கிலோவுக்கு செஞ்சாங்க. நான் அதிலேருந்து குறைச்சிட்டு உங்களுக்கு நான் கரெக்டாக சொல்கிறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் அரை கிலோ அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். அதாவது 2 கப்பு அரிசி மாவு எடுத்திங்கன்னா 1 கப்பு வந்து கடலை மாவு எடுத்துக்கணும். இப்போ நான் 2 கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கிறேங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக வீட்டில் அரிசியை காய வச்சு அரைச்ச மாவு தாங்க, வேறு எந்த மாவும் இல்லை. இப்போ நம்ம 2 கப்பு எடுத்துக்கினாச்சு. நம்ம எந்த கப்பில் அரிசி மாவு எடுத்துங்களோ அதே கப்பில் தான் வந்து கடல மாவும் எடுத்துக்கணும். இப்போ நிறையா கடைகள்லாம் பார்த்திங்கன்னா கடல மாவு நிறையா சேர்ப்பாங்க. இப்போ நம்ம இதில் அரிசி மாவு நிறைய சேர்த்துட்டு கடல மாவு கம்மியாக சேர்த்துக்கணும். அதாவது 2 கப்பு அரிசி மாவுனா 1 கப்பு கடல மாவு சேர்த்துக்கணுங்க. அவ்வளோதான். இது பார்த்திங்கன்னா மிளகு வந்து 25 கிராம் எடுத்துருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் பாதியமாக உடைக்கணும். மிக்சிலலாம் போடக்கூடாதுங்க. ஒரு அம்மியில் வச்சு தட்டினீங்கன்னா ஒன்றும் பாதியமாக பவுடராக இருக்கக்கூடாதுங்க. இதை நம்ம சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா 25 கிராம் ஜீரகங்க, இதையும் சேர்த்துக்கலாம். உப்பு பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இப்போ கடலை மாவும் அரிசி மாவும் சேர்த்து 1 கிலோ கணக்கு வருதுங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 100 ml வந்து சன்ஃப்ளவர் ஆயில் நான் சேர்க்குறேங்க. இப்போ நீங்கள் வந்து கடலை எண்ணெயோ நல்லெண்ணெயோ சேர்க்கக்கூடாது. சன்ஃப்ளவர் ஆயில் தான் வாசனை இல்லாத ஒரு எண்ணெயாக இருக்கும். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா நீங்கள் டால்டா கூட சேர்க்கலாம். இப்போ நம்ம வீட்டில் பலகாரம் செஞ்சவங்க பார்த்திங்கன்னா எண்ணெய் சேர்த்து தான் செஞ்சாங்க. சூப்பராக வந்தது அந்த Kara Sev. நீங்கள் அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா நீங்கள் எண்ணெயே சேர்த்துக்குங்க, அப்படி இல்லைன்னா டால்டா சேர்த்து நீங்கள் செஞ்சுக்குங்க. இப்போ இது மாதிரி நல்லா உப்பு அந்த ஜீரகம் எல்லா இடத்துலையும் கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்தது கரெக்டாக இருக்குதான்னு பார்க்குறதுக்கு இந்த அளவுக்கு பாருங்கள். இது மாதிரி அழுத்தி பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு உண்டை பிடிக்கிற அளவுக்கு இருக்கணும். இப்படி தான் அவங்க சமையல்காரரும் செஞ்சு காமிச்சாங்க. அதனால தான் உங்களுக்கு அந்த பதத்தை நான் சொல்லி காமிக்கிறேன். இது அதே தாங்க நம்ம தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்க வேண்டியதாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்க வேண்டியதாங்க. தண்ணி அளவு பார்த்திங்கன்னா நம்ம ஊற்றி பிசையும் போது தெரியும். இது அளவுலாம் எதுவும் இல்லைங்க. Murukku மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சிக்க வேண்டியது தான். அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சிக்கணும் மாவு. நம்ம நார்மலாக எப்பயும் முறுக்குக்கு பிசைவோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு பிசையணும். இப்போ பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு ஜல்லி கரண்டி மாதிரி வச்சுட்டு அதில் வச்சு தீத்துனாங்க. இது பார்த்திங்கன்னா பூந்தி கரண்டி. இதில் வருமா என்னன்னு தெரியல. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு Kara Sev போடுறதுக்கே ஒரு பெரிய கரண்டி வச்சுருந்தாங்க. அதில் போட்டு அழகாக அந்த மாவை எடுத்து உள்ளே போட்டு தீத்துனாங்க. இது வருமா என்னன்னு தெரியல. நான் பார்த்திங்கன்னா நான் பூந்தி கரண்டிலே உங்களுக்கு தீத்தி காமிக்கிறேங்க. ஆனால் இது ரொம்ப மெலிசாக வருது. இருந்தாலும் நான் கொஞ்சமாக உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இதே மெத்தட் தாங்க அவங்க வச்சுருந்தாங்க கரண்டி. இது இப்போ இந்த மாதிரி அடி விரலால் வச்சு தீத்தும் போது இது வருது பாருங்களேன்,
தெரியல.
அடியில் வருது பாருங்கள். இது கொஞ்சம் மெலிசான Kara Sev மாதிரி இருக்குது. ஆனால் பெரிய கண்ணாக இருக்கணும். இருந்தாலும் இதில் வந்து இந்த மாதிரி சைஸ்லேயும் உங்களுக்கு Kara Sev வேணும்னா இதையும் போட்டு எடுத்துக்கலாம்.
பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா காய வச்சு வச்சுருக்கேங்க. நான் பூந்தி கரண்டிலே உங்களுக்கு நான் ரெடி பண்ணி காமிக்கிறேன். இதுவும் நல்லா ஒரு மெலிசான Kara Sev மாதிரி தான் வருது. நல்லாவும் இருக்குது பார்க்குறதுக்கு. நான் அதெல்லாம் போட்டு பார்த்தேன், ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா தான் வந்ததுங்க. இது மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் மாவு எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா இந்த கை இருக்குது இல்லைங்களா, அடி கை, இதில் வச்சு நம்ம தீர்த்தணும். நம்ம இதுக்கோசம் போயிட்டு கரண்டிலாம் வாங்க தேவையில்லைங்க. பாருங்கள், வீட்டில் இருக்கிற பூந்தி கரண்டிலே செய்யலாம். அதே மாதிரி வீட்டில் ஜல்லி கரண்டி இருந்தால் கூட இது மாதிரி ஜல்லி கரண்டியில் கூட நம்ம செஞ்சுக்கலாங்க. இதுலேயும் வரும். அவ்வளோதாங்க. ரொம்ப கலர் வந்து மாற தேவையில்ல. இந்த அளவுக்கே நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா சூப்பரான ஒரு கலரில் இருக்குது. இப்போ நான் வந்து முறுக்காச்சிலையும் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேங்க. முறுக்காச்சி பார்த்திங்கன்னா 3 கண்ணு உள்ளது நான் எடுத்துக்கிறேன். இப்போ நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் போட்டுக்கலாம், இருந்தாலும் நம்ம 3 கண்ணு உள்ளதை எடுத்துக்கலாங்க. முறுக்கச்சியில் புழிஞ்சிக்கலாங்க. நம்ம எந்த ஷேப்பில் வேணாலும் புழிஞ்சிக்கலாம். அதில் இந்த மிளகு நல்லா சூப்பராக வந்திருக்குது பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா மிளகு தான் நம்மளுக்கு கார சேவில் வந்து ஹைலைட்டு. அது அந்த வந்து மிளகு வந்து கூடுதலாக சேர்க்கணும். அதேமாதிரி பவுட்ரு பண்ணி சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த நிறம் மாறிடும். நீங்கள் இதை மாதிரி ஒன்றும் பாதியமாக உடச்சி சேர்க்கணுங்க. அவ்வளோதாங்க. கலர் வந்து இந்த கலர்லேயே எடுத்துட்டால் போதும். சூப்பரான முறுமுறு Kara Sev ரெடி ஆயிடுச்சுங்க. அவங்க வந்து அந்த ஜல்லிக்கரண்டியில் போடும்போது அவங்களுக்கு அந்த நீட்டு வந்து கரெக்டாக இருக்கும். இதை நம்ம லைட்டாக பொடி பண்ணி விட்டுக்குன்னா கரெக்டாக சரியாக போயிடுங்க. அவ்வளோதாங்க. மீதி இருக்கிற மாவும் நீங்கள் இதே மாதிரியே போட்டு ரெடி பண்ணிருங்க. இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மண்வாசம் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.